அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றிற் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குண அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கைதொழுதக்கால். அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கைதொழுதக்கால். அருணை அருணாச்சலம், ஈசன் சிவபெருமான் என்று இங்கு பொருள் கொள்ள வேண்டும். அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கைதொழுதக்கால் திருவண்ணாமலை கோபுரத்துள்ளே கோயில் கொண்டிருக்கும் விநாயகப் பெருமானை கரம் கூப்பி வணங்கினால் அல்லல் போம் துன்பங்கள் தொலையும், வல்வினை போம் கொடிய வினை பயன்கள் விலகும், அன்னை வயிற்றிற் பிறந்த தொல்லை போம் ஒரு தாயின் வயிற்றில் உதித்து வந்ததனாலாகிய பிறவி துயர் நீங்கும், போகா துயரம் போம் இன்னும் நீங்காமல் எந்த துயரம் இருந்தாலும் அதுவும் நீங்கும், நல்ல குணம் அதிகமாம். இவ்வாறு துன்பங்களெல்லாம் விலகி நன்மையான தன்மைகள் மேலோங்கும். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றிற் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குண அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கைதொழுதக்கால்.